அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நோன்பை முறிக்கக்கூடிய கலாவை உண்டு பண்ணக்கூடிய இரண்டாவது விஷயம் மணி வெளியாகுவது. நோன்போடு இருக்கிற ஒருவர் அவருக்கு மணி என்று சொல்வது இந்திரியமாகும். இங்கே நான் கொஞ்சம் வெளிப்படையாக பேச வேண்டும், ஏனென்றால் நிறைய பேர் தனிப்பட்ட ரீதியில் என்னிடத்தில் கேள்வி கேட்கிறார்கள். அதாவது மதி என்ற ஒன்று இருக்கிறது, அடுத்தது மணி என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. மதி என்று சொன்னால் ஒரு இச்சையில் வெளியாகக்கூடிய அந்த வலுவழுப்பான நீரை குறிக்கும். இது இந்திரியம் அல்ல. அது மணி என்பதுதான் ஸ்பெர்ம், இந்திரியத்தை குறிக்கும். ஒரு நோன்பாளியிடமிருந்து மதி என்பது வெளியானால், அதாவது அந்த இச்சையினால் வெளியாகக்கூடிய அந்த வலுவழுப்பான காமநீர், இது வெளியானால் ஒருவருடைய நோன்பு முறியுமா என்று கேட்டால் உலமாக்கள் சொல்கிறார்கள் அவருடைய நோன்பு முறியாது. இப்போ சில நேரங்களில் சில வீக்கான பர்சனாலிட்டிஸ் இருக்கிறார்கள். ஒரு பெண்ணை பார்த்து விட்டால் அல்லது ஏதாவது ஒரு காட்சியை பார்த்து விட்டால் உடனே அவர்களுக்கு இவ்வாறு வெளியாகிவிடும். இவ்வாறு வெளியாகுவதனால் நோன்பு முறியுமா என்று கேட்டால் நோன்பு முறியாது. ஆனால் அவர் ஒரு பெண்ணை நோன்போடு பார்த்தது, ஒரு போட்டோவை பார்த்தது, அல்லது போனில் ஒரு அருவருப்பான அசிங்கமான ஒரு காட்சியை பார்த்தது என்பது தவறாகும். நோன்போடு இருக்கிற போது அவ்வாறு செய்வது நோன்பினுடைய பூரணத்துவத்தை பாதிக்கும். ஆனால் இவ்வாறு வெளியான அந்த நீரினால் நோன்பு முறியுமா என்று கேட்டால் நிச்சயமாக நோன்பு முறியாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.